வைக்க இக்கவியரங்கம் கண்டுகளிக்க வந்திருக்கும் அவையோரே உங்களுக்கென் வணக்கங்கள். செந்தமிழ் லாளியிலே தேர்ந்த தமிழ் சொல்லெடுத்து வித்தன என் கருத்தை விளைநிலம் பார்த்து விதைக்கின்றேன். அகம்தனில் நிறைந்த அழகன் முருகன் என் அகவாழ்வில் அருவமாய் தொடரும் இறைவன் இத்தருணம் காப்பாய் இனிதே முருகா. அகவாழ்வும் தமிழ்குமரனும். மூத்தவனே முதல் குடியானவனே தமிழின் ஆதவனே குமரா. மூத்தவனே முதல் குடியானவனே தமிழின் ஆதவனே குமரா. கல் தோன்றி மண் தோன்ற முன் தோன்றிய மலைகளிலே மக்களோடு மக்களாய் வாழ்ந்த மன்னவனே எம் முப்பாட்டன் முதல்வா. கீழடி தந்த சான்றுகள் போது கீழடி தந்த சான்றுகளில் வேல் கொண்ட இளைஞா, நீ தமிழோடு இணைந்து அகவாழ்வில் நுழைந்த காட்சிகள் பகரு அது ஒன்று போதும் குமரா. குமரன் வெறும் கடவுள் அல்ல, தமிழையும் தமிழரையும் ஆண்டவன். ஆதலால் அவன் தமிழர்க்கெல்லாம் ஆண்டவன். அடிகநல்லூர் கல்லறை மீதிருந்த சேவலும் மயிலும் அன்றைய வாழ்வுதனின் ஆட்சியை குமரனின் ஆட்சியாய் குமரனின் சாட்சியங்கள் கூறும். மாண்டோரை மூத்த சான்றோரை மாண்டோரை மூத்த சான்றோரை முழுமனதாய் இறையெனக் கொண்டாடும் அம் அகவாழ்வில் முப்பாட்டன் முருகன் முதல்வனென முப்பாட்டன் முருகன் முதல்வனெனக் கொண்டாடிய மரபுகள் எம் மகத்தின் சாட்சிகள். வீடுகள் தோறும் விளக்கேற்றி பூஜிக்கும் நம் முன்னோரின் படங்களே அதற்கு சான்றுகள். குன்றில் வாழும் குடிகளை காப்பவன் ஆதலால் அவன் திடம் கொண்ட தீரன். கண்டவர் கவர்ந்திடும் காதல் ததும்பும் அழகன் அவன் மீது அளவில்லா காதலால் குறவன் மகள் அகம் ஆர்ப்பரித்ததும் இயல்பே. திணைப்புலங்காத்த வள்ளி குறமகள் காதல் பண்பாடி நல்லறம் நல்கிய நாயகன். எங்கள் அகவாழ்வு தனில் காதல் வேளாண்மை பெருக திணையோடு காதல் விதை தூவிய காவலன் அவன் மூப்பரியா குமரன்.
எவ்வளவு பெரிய ஒரு கவித்துவமிக்க கவிஞர் என்று. பாரதியாருக்கு ஒரு ஆசை இருந்தது, தான் பாடிய கவிதைகள் முழுவதையும் தொகுத்து முழு நூலாக வெளியிட வேண்டும் என்று. பல முயற்சிகளை செய்தான், பலரிடம் உதவிகளை கேட்டான். இறுதியிலே அந்த முயற்சி கைகூடாமலே அந்த கவித்துவமிக்க பாரதி இறந்து போனான். இறந்த பின்னர் சில ஆண்டுகளுக்கு பின்னர் அவனுடைய முழு கவிதைகளும் தொகுக்கப்பட்டு இந்தியாவினுடைய தேச உடைமையாக்கப்பட்டு இன்று மூலை முடுக்கெங்கும் பாரதியாருடைய கவிகள் ஒலித்துக் கொண்டிருக்கின்றன. இதற்குரிய காரணம் என்ன? நாங்கள் எப்பொழுதுமே எதிர்மறையான சிந்தனைகளை எங்களுடைய உள்ளத்திலே விதைக்கக்கூடாது. எங்கள் நாங்கள் வாழுகின்ற போது அந்த சிந்தனை நிறைவேறாவிடினும் இறந்த பின்னராவது அந்த சிந்தனை நிறைவேறும் என்ற தத்துவத்தை வெளிக்காட்டுகின்றது.